என் பையன் பேர் பிரஜோத் கார்த்திக். பெட்டிட் செமினார் சிபிஎஸ்சி ஸ்கூலில் எல்கேஜி படிக்கிறாங்க. அவங்களுக்கு வயசு வந்து three years three years eleven months ஆகுது. நாங்கள் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து ஒன் டு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரிசைட் பண்ணுறது, ஆக்சுவலி பார்க்காம சொல்கிறது ட்ரை பண்ணியிருந்தோம். One to four twenty five வரைக்கும் வந்து அவங்க இப்போ அச்சீவ் பண்ணியிருக்காங்க with fourteen minutes twenty five seconds and seventy four centi seconds வந்து அவங்க இப்போ அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் போதே அவருக்கு வந்து அந்த பசில்ஸ் போர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பர்ஸ் போர்ட்ஸு, ஷேப்ஸு, அப்புறம் வந்து இக்குங்க ஏபிசிடி, ஸோ அது எல்லாமே அவர் வந்து அந்த பசில் அவருக்கு ஆக்சுவலி சும்மா வச்சு பார்த்தோம், அவர் இன்ட்ரெஸ்டாக இருந்தார். ஸோ அதை அடுத்தடுத்து நாங்கள் அடுத்தடுத்து போர்டு வந்து நாங்கள் அதை இது பண்ணிகிட்டே இருந்தோம், ஜாஸ்தி பண்ணிகிட்டே இருந்தோம். போர்டு கொடுக்க கொடுக்க அவன் சால்வ் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ ஒன் டே என்ன பண்ணாங்கன்னா நம்பர்ஸ் எல்லாமே அடிக்கவும் சேர்த்து சேர்த்து டூ நம்பர்ஸ் ஒன் த்ரீ வச்சு தேர்ட்டின்னு சொல்லி கொடுத்தோம். அவனே வந்து அதை ரிப்பீட் பண்ணி பண்ணி தேர்ட்டி டூவா தேர்ட்டி இது என்னன்னு சொல்லுங்க, இது என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டு அவனோட Own Interest தான் இது ஆக்சுவலி. அப்புறம் ஒரு நாள் வந்து ஆக்சுவலி அவங்க வந்து டிவியில் நம்ம ஒன் டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த டென் தௌசண்ட் ஆக்சுவலி வந்து ஒன் லேக் வரைக்குமே வந்து இவங்க ரிசைட் பண்ணுவாங்க. பட் வந்து ஒன் லேக் நம்பர்ஸ் வரைக்குமே இவங்க he will recite. But வந்து ரெக்கார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கண்டினியூட்டியோடு இருந்தால் மட்டும்தான் வந்து நம்பர்ஸில் ரேண்டம் நம்பர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடையாது இதில். அதனால கண்டினியூட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு one to five hundred pledge பண்ணோம். ஒன் டு டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ரெக்கார்டு இருக்குது. ஸோ அதை வந்து பிரேக் பண்ணிட்டு இப்போ நியூ ரெக்கார்டு வந்து செட் பண்ணோம் one to four twenty five. அடுத்து வந்து நிறைய லாங்குவேஜஸில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் சிக்ஸ் லாங்குவேஜ் வரைக்கும் இப்போ பண்ணியிருக்காங்க நம்பர்ஸ்லேயே, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு டென் லாங்குவேஜஸில் வந்து அவருக்கு அடுத்த ரெக்கார்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண. இது வந்து ஆக்சுவலி வந்து இதெல்லாம் கிடையாது, அவனோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ன்றதால டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அதுக்கு ஒரு ஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு இது பண்ணுவோம். ஸோ என் பேர் வந்து திவ்யஸ்ரீ.
Four hundred eighty-seven, four hundred eighty-eight, four hundred eighty-nine, four hundred ninety, four hundred and one, four hundred and two, four hundred and three, four hundred and four, four hundred and five, four hundred and six, four hundred and seven, four hundred and eight, four hundred and nine, five hundred.
Actually, we targeted for five hundred. At the age of three and eleven months. Okay, L K G student, even hundred number is impossible, but he has completed four hundred twenty-five.
அப்படி பிடிங்க சார், அப்படி பிடிங்க.